மூட்டுக்கு மூட்டு அங்கங்கே வலிக்குது, வீங்கிக்குது. இப்படி லைட்டாக தொட்டா கூட அப்பா வலி ஒன்றுமே முடியல அப்படின்ற மாதிரி இருக்குது. கால் கையெல்லாம் வீங்கிக்குது, மூட்டெல்லாம் வீங்கிக்குது, ரொம்ப வீங்கி நடக்கவே கஷ்டப்படுறாங்க, எடுத்து ஒரு அடி கூட வைக்க முடியலன்னு சொல்கிறாங்கல்ல. இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு வீட்டிலே இருந்தே என்ன மாதிரியான உணவுகள் இல்லை என்ன மாதிரி வைத்திய முறைகள் பண்ணால் சரியாகும்? ஏன் இந்த யூரிக் ஆசிட் வருது? பதினஞ்சு நாள் எடுத்தால் போதும், அதிக நாளெல்லாம் தேவையில்லை. பதினஞ்சு நாள் எடுத்தால் போதும். எத்தனை வருஷம் உங்களுக்கு யூரிக் ஆசிட் இருந்தாலும் சரி, அந்த யூரிக் ஆசிட்னால ஏற்பட்ட பாதிப்புகள் எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, பதினஞ்சு நாளில் சரியாக போகும்னு சொல்கிறாரு. தான்.
முடக்கி போடும் ஆளை.
ஆமாம்.
எப்படின்னா நீங்கள் நடக்கவே முடியாது. பாதம் வந்து பயங்கரமான வீக்கம் இருக்கும். இந்த ஜாயிண்ட் வந்து கடுமையான, அதான் அந்த வலி அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
ம்
இந்த ஊசியில் குத்துற மாதிரி ஒரு கடுமையான வலி எடுக்க ஆரம்பிச்சு நடக்க முடியாது அவங்களால.
வலி இருக்கும். ஆ ம் ம் ம்
யூரிக் ஆசிட் அதிகமானால் அவங்க நடக்கவே முடியாது.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆனால் இன்றைக்கி என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், மக்கள் சார்பாக அந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை, இதனால் பார்த்தீங்கன்னா மூட்டுக்கு மூட்டு அங்கங்கே வலிக்குது, வீங்கிக்குது. இப்படி லைட்டாக தொட்டா கூட அப்பா வலி ஒன்றுமே முடியல அப்படின்ற மாதிரி இருக்குது. கால் கையெல்லாம் வீங்கிக்குது, மூட்டெல்லாம் வீங்கிக்குது, ரொம்ப வீங்கி நடக்கவே கஷ்டப்படுறாங்க, எடுத்து ஒரு அடி கூட வைக்க முடியலன்னு சொல்கிறாங்கல்ல. இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு வீட்டிலே இருந்தே என்ன மாதிரியான உணவுகள் இல்லை என்ன மாதிரி வைத்திய முறைகள் பண்ணால் சரியாகும்? ஏன் இந்த யூரிக் ஆசிட் வருது?
யூரிக் ஆசிட் வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்.
நான்வெஜ்.
நான்வெஜ்லேயும் பார்த்திங்கன்னா ரெட் மீட், சிவ சிகப்பு மாம்சம், அது ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், நம்ம மட்டனாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை அதிகமாக காண வருது.
ம் மாமிசம்
அது வரும்போது பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஜாயிண்டாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அங்கங்கே கடுமையான வலி இருக்கும், ஊசியில் குத்துற மாதிரி வலிக்கும்.
வருது. ம் ம்
இதுக்கு வீட்டு வைத்தியத்தில் பார்த்தீங்கன்னா நாம் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். மல்லி தனியா இருக்கு இல்லையா, நூறு கிராம் தனியா,
தனியா ம் நூறு கிராம் தனியா கொத்தமல்லி எடுத்துக்கணும்.
அது கூட வந்து பார்த்திங்கன்னா திராட்சை, கருப்பு திராட்சை, விதை இருக்கக்கூடிய காஞ்ச திராட்சை, அதுவும் நூறு கிராம் எடுக்கணும்.
கருப்பு திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸில் கருப்பு திராட்சை விதை இருக்கிறது, அதை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கணுமா?
இது நல்லா தட்டி ஒரு நாலு லிட்டர் தண்ணியில் கொதிக்க வைக்கணும்.
ம் ம்
கொதிக்க வச்சு ஒரு லிட்டராக பண்ணணும். அப்போ அது கஷாயம் ஆயிடுச்சு.
ம்
அதை நம்ம வடிகட்டி வச்சு காலை இரவு இரண்டு வேளை குடிச்சிட்டு வரலாம்.
ம் ம்
இது ஒரு வீட்டு முறை.
இது எவ்வளோ நாளைக்கு குடிக்கணும்?
பதினஞ்சு நாள் குடிக்கும்போது உங்களுக்கு ரிசல்ட் வரும்.
ம்
ஆனால் பத்தியமாக இருக்கணும்.
என்ன பத்தியம் இருக்கணும்?
பத்தியம் வந்து இது மாதிரி நான்வெஜ் எதுவுமே எடுக்கக்கூடாது.
ம்
அதே மாதிரி பார்த்திங்கன்னா புளிப்பு கம்மியாக எடுக்கணும்.
ம்
இதுதான் அதனோட முக்கியமான பத்தியங்கள். நான்வெஜ்ஜை சுத்தமாக தொடங்கக்கூடாது. அது மாதிரி ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி பழக்கங்கள் எதுவுமே வைக்கக்கூடாது.
ம் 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 ம்
இது போக திரிபலம் இருக்கு இல்லையா,
ம் திருவிழாசம், தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய்,
நெல்லிக்காய் கடுக்கை, இது கூட சிட்டமிருது, அமிர்து, சிட்ட அமிர்து, அமிர்துன்னு சொல்லக்கூடிய நாட்டு மருந்துகளில் கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மருந்து அமிர்து.
சிற்றமதம். ஆம் ஆ ம்
அந்த அமிர்தையும் இது கூட சேர்த்து இந்த நாலு பொருளும் சமமாக எடுக்கலாம்.
ம்
திரிபல, சிட்டமிருது, தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய், சிட்டமிருது, இது நாலு எடுத்து நம்ம கஷாயம் போடலாம்.
தாண்டிக்காய், நெல்லிக்காய், சிற்றமதம். ம் ம்
சமமாக எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
ம்
ஒரு பதினஞ்சு கிராம் ரெண்டு கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு அரை கிளாஸாக சுண்டை வச்சு இதே மாதிரி ரெண்டு வேளை குடிக்கலாம்.
ம் ம் ரெண்டு வேளை.
ரெண்டு வேளை இது இந்த கஷாயம் நீங்கள் போடும்போது ஒரு ஒரு அரை கைப்பிடி காஞ்ச திராட்சை அதில் போட்டு சேர்த்து கஷாயம் வைக்கலாம்.
ம் ம் ம்
குடிச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் யூரிக் ஆசிட் குணமாகும்.
குணமாகும்.
இதே வந்து நீங்கள் இன்னொரு ஒன்பது பத்து அந்த ரேஞ்சுக்கு போகிறவங்க தான் மாத்திரை சாப்பிடணும்.
ம். இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்பது பாயிண்ட் பத்து பாயிண்ட் போகிறவங்க நீங்கள் மாத்திரை எடுக்கலாம்னு சொன்னீங்க. அதுக்கு உள்ளே இருக்கிறவங்க வீட்டு வைத்திய முறையே போகிறோம். இந்த யூரிக் ஆசிட் வந்தால் அவங்க உடலில் என்ன பிரச்சனைகள் ஏற்படும், என்ன என்ன உபாதைகள் ஏற்படும்,
உபாதிகள் வந்து ஹார்ட் அட்டாக் வரைக்கும் வரலாம்.
எப்படி சொல்கிறீங்கன்னா என்னென்ன கொஞ்சம் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
யூரிக் ஆசிட்டு அதிகமாகும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு வாதம் தானே,
ஆமாம், எண்பத்தி நாலு வகையான வாதத்தில் இதுவும் ஒரு வாதம் தான்.
அதில் இது ஒரு வாதம் முடக்கி போடும் ஆளை.
ஆமாம்.
எப்படின்னா நீங்கள் நடக்கவே முடியாது, பாதம் வந்து பயங்கரமான வீக்கம் இருக்கும், இந்த ஜாயிண்ட் வந்து கடுமையான, அதான் அந்த வலி அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
இந்த ஊசியில் குத்துற மாதிரி ஒரு கடுமையான வலி எடுக்க ஆரம்பிச்சு நடக்க முடியாது அவங்களால.
வலி இருக்கும். ஆ. ம் ம் ம்.
யூரிக் ஆசிட் அதிகமானால் அவங்க நடக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும்.
ஓ. ஆ. ம் ம் ம்.
இப்போ ஒரு சில பேர்த்துக்கு அஞ்சு இருக்கும் பாயிண்ட்டு, நீங்கள் ஏழு தானே செவன் பாயிண்ட் தானே சொல்கிறீங்க, அஞ்சு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீக்காக எதுவும் இருக்காது, பட் வந்து கடுமையான வலி இருக்கும்,
ஆமாம். ம் ம் ம். கடுமையான வலி.
கடுமையான வலி இருக்கும்.
வா நண்பர்களே, கடுமையான வலி இருக்குமா யூரிக் ஆசிட் வந்தால்? அவ்வளோ பெரிய பிரச்சனையா? ஒருவேளை உங்களுக்கு நிறைய டாக்டர்ஸ் பார்த்துருக்கீங்க, வைத்தியர் பார்த்துருக்கீங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கீங்க, அந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை சரியாகவில்லை, திரும்ப திரும்ப வருதுன்னா, வாழ்வையில் உங்கள் வாழ்க்கையில் வரவே கூடாது, வாழ்நாள் ஃபுல்லாக வரக்கூடாதுன்னா சரியான ஆலோசனை வேணும். அதோடு சேர்த்து இங்கே பாருங்கள், இது என்ன மாத்திரைங்க ஐயா?
இதுதான் வந்து வீரகந்தி மாத்திரை.
வீரகந்தி மாத்திரை.
இது வந்து வீரத்தால் அரைக்கக்கூடிய ஒரு மாத்திரை.
ஓகே.
இது வெட்டைச்சாறில் தான் இதை அரைக்கணும்.
ஆ
வேறு மருந்துகள் கூட்டுக்கலவை நிறைய மருந்துகள் அறுபத்தி நாலு வகையான மருந்துகள் சேருவதில் இது நீங்கள் எந்த கடையில் வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ ஆ
இந்த மாத்திரை வீரகந்தி மாத்திரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இதை பற்றி.
ஆமாம், இது மாதிரி மாத்திரை ஒரு கேள்விப்பட்டதே இல்லை.
வீரகந்தி மாத்திரை வந்து இங்கே நம்ம ரிசர்ச் சென்டரில் தயார் பண்ணுற ஒரு மாத்திரை.
ம்.
இது வந்து எப்படி இருக்கும்னா தேனில் தான் சாப்பிட்ணும்.
தேனில்.
ம் இப்போ யூரிக் ஆசிட் ஒரு செவன் பாயிண்டில் இருக்கிறவங்க ஒரு மாத்திரை எடுத்தால் போதும்.
ஓகே.
இது இப்படி உடச்சா உடஞ்சிரும்.
ம்
இந்த மாத்திரை இந்த கொஞ்சம் தேன் ஊற்றி அதில் உடச்சி இரவு மட்டும் சாப்பாட்டுக்கு பிறகு எடுத்துக்கணும்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கஷாயம்.
ம்
இப்போ உங்களால் கஷாயம் பண்ண முடியாதுன்றவங்க திராட்சாதி கஷாயம்.
ம் ம்.
இந்த கஷாயத்து பேர் தான் திராட்சாதி கஷாயம். இது நாட்டு மருந்துகளே கிடைக்கக்கூடிய மருந்து.
திராட்சாதி கஷாயம். ம்
பட் இது வந்து நம்ம இங்கே தயார் பண்ண, நம்ம சென்ட்ரலில் தயார் பண்ணக்கூடிய கஷாயம் திராட்சாதி கஷாயம்.
ம் ம்
இந்த கஷாயத்தை வந்து முப்பது எம்எல் முப்பது எம்எல் காலை இரவே குடிச்சிட்டு இதில் ஒரு மாத்திரை இரவு மட்டும் தேனில் கலந்து சாப்பிடணும்.
ம் ம்
செவன் பாயிண்ட் இருக்கிறவங்க இல்லை அதுக்கு மேலே ஒன்பது பத்து இருக்கிறவங்க ரெண்டு மாத்திரை காலையில் இரவு சாப்பாட்டுக்கு பண்ணி இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸில் யூரிக் ஆசிட் நார்மல் ஆகும்.
ம் ம். Wow, super.
இது அனுபவம், அதனால தான் இவ்வளோ கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கோம்.
நண்பர்களே, இந்த வீரகந்தி மாத்திரையும் இந்த திராட்சாதை கஷாயத்தையும் பதினஞ்சு நாள் எடுத்தால் போதும்.
திராட்சாதி கஷாயம்
அதிக நாளெல்லாம் தேவையில்லை, பதினஞ்சு நாள் எடுத்தால் போதும். எத்தனை வருஷம் உங்களுக்கு யூரிக் ஆசிட் இருந்தாலும் சரி, அந்த யூரிக் ஆசிட்னால் ஏற்பட்ட பாதிப்புகள் எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, பதினஞ்சு நாளில் சரியாக போகும்னு சொல்கிறாரு. இது அனுபவமாக இந்த ரிசர்ச் சென்டரில் கொடுத்து கொண்டு வருகிற அனுபவம் வாய்ந்த மருத்துவ முறை. இது எந்த நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்காது, எந்த இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்கிறாரு. ஒருவேளை உங்களுக்கு யூரிக் ஆசிட் கம்மியாக இருந்து ஐயா சொன்னபடி வீட்டு வைத்திய முறை எடுத்து சரியாச்சுன்னா ஓகே. சரியாகாதவங்க கண்டிப்பாக இது மாதிரியான மருந்துகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க.
அதே மாதிரி யூரிக் ஆசிட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மலச்சிக்கல் இருக்கும்.
ஆமாம்.
அவங்க கட்டாயமாக வந்து திரிபலா தினமும் இரவு வந்து ஒரு சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு அரை ஸ்பூன் சுடுதண்ணில் கலந்து குடிக்கிறது மிக்க ரொம்ப ரொம்ப நல்லது.
ம் நேர்களே, யூரிக் ஆசிட் பிரச்சனை இருக்கும், மலச்சிக்கல் இருக்குமா, அதுக்கு அவங்க திரிபலா சூரணத்தை ஐயா பரிந்துரை செய்கிறார். ஈவினிங் ஈவினிங் நைட் நைட் கண்டிப்பாக எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இதோடு சேர்த்து நிறைய நீர் காய்கறிகள், நாய் காய்கறிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரிச் ஃபைபர் உள்ள உணவுகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நோயிலிருந்து நீங்கள் முற்றிலுமாக வெளியே வரலாம். ஏன்னா நேர்களே, உங்களுக்கும் யூரிக் ஆசிட் இருக்கா, இல்லை யூரிக் ஆசிட் ஃப்ரெண்ட்ஸ் யாரான இருக்காங்களா? இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம்.